ஆயுத படையினரை அழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உத்தரவு ஒன்றினை பிறப்பித்திருப்பதாக இன்று செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, மஹிந்த ராஜபக்ச மீது ஆளில்லா விமான தாக்குதல் நடைபெறுவதற்கான அபாயங்கள் இருப்பதாக பொதுஜன பெரமுன சார்பிலே குற்றம் சாட்டப்பட்ட நிலையில் தற்பொழுது ஆளில்லா விமானம் ஒன்று திருகோணமலை கடற்பகுதியிலிருந்து மீட்கப்பட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. எனவே இது தொடர்பாக விரிவாக பார்க்க வேண்டியிருக்கின்றது. அது தவிர மது போதையில் வாகனம் செலுத்துகின்ற சாரதிகளின் அனுமதி பத்திரத்தை ஓர் ஆண்டுக்கு அல்லது நிரந்தரமாக ரத்து செய்வது குறித்து நீதிமன்றத்தை நாட இருப்பதாக போலீஸ் தரப்பிலிருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. இவை தொடர்பிலும் விரிவாக பார்க்க வேண்டியிருக்கிறது. இந்த மூன்று செய்திகள் தொடர்பாகவும் முக்கியமான பல விடயங்களை இதன் பின்னணியில் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து இந்த தொகுப்பை பாருங்கள். அதற்கு முதல் jk report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நாடளாவிய ரீதியில் அனைத்து நிர்வாக மாவட்டங்களிலும் பொது அமைதியை ஏற்படுத்தும் நோக்கில் அனைத்து படையினரையும் மீளழைக்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று முதல் அமுலுக்கு வரும் வகையில் குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் கடற்படையினர், இராணுவம், விமானப்படையினர் என்று அனைவரையுமே அழைப்பது தொடர்பான அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இது தொடர்பான செய்திகள் இன்று வெளியாகி இருக்கின்றது. அது தவிர முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச மீது ஆளில்லா விமானம் கொண்டு தாக்குதல் நடத்தப்படுவதற்கான அபாயம் இருப்பதாக பொதுஜன பெரமுனவை சேர்ந்த சட்டத்தரணி மனோஜ் கமகே அவர்கள் பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றினை முன்வைத்திருந்தார். ஏற்கனவே முன்னாள் ஜனாதிபதியான மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவருக்குமான பாதுகாப்பு மீள பெறப்பட்டிருக்கின்றது. அதாவது தேவையற்ற வகையில் அதிகூடிய பாதுகாப்பு அங்கு வழங்கப்பட்டிருக்கின்ற நிலையில் மேலதிகமான பாதுகாப்பு உத்தியோகத்தர்கள், அதாவது தேவையற்றவர்களுக்கு அதிக பாதுகாப்பு கொடுக்கப்படுகின்றது என்பதை உணர்ந்த அனுர அரசு அந்த பாதுகாப்புகளை மீள பெற்றிருக்கின்றது. இது தொடர்பாக தற்பொழுது தென்னிலங்கையில் பெரிதும் பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இவ்வாறான பின்னணியில் தான் சட்டத்தரணி மனோஜ் கமகே அவர்கள் ஆளில்லா விமான தாக்குதல் ஒன்றினை மஹிந்த ராஜபக்ச மீது நடத்துவதற்கான அபாயம் உள்ளதாக பரபரப்பு குற்றச்சாட்டு ஒன்றினை முன்வைத்திருந்தார். இதற்கு பதிலளிக்கும் முகமாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஒரு தகவலை வெளியிட்டிருந்தார். அதாவது அவ்வாறான தாக்குதல் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை, முதலில் மனோஜ் கமகேவை அழைத்து விசாரிக்க வேண்டும், எங்கிருந்து இவ்வாறு தகவல்கள் வந்தது, எப்படி இங்கு தாக்குதல் நடத்த முடியும் என்பது தொடர்பாக எல்லாம் கேட்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அது தவிர அவருக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தாலும் அவர்களால் இவ்வாறான ஆளில்லா விமான தாக்குதலை முறியடிக்கக்கூடிய ஆயுதங்களோ எதுவுமே இல்லை, அவர்கள் இருந்தால் கூட அப்படி ஒரு தாக்குதல் நடந்தால் அதனை முறியடிக்க முடியாது என்கின்ற விடயத்தையும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இவ்வாறான பின்னணியில் தான் நேற்றைய தினம் திருகோணமலை கடற்பரப்பிலே ஆளில்லா விமானம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த ஆளில்லா விமானத்தை மீனவர்கள் பார்த்த நிலையில் அந்த ஆளில்லா விமானத்தை கரைக்கு கொண்டு வந்து போலீசாருக்கு தொடர்பாக தகவல் தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் அடிப்படையில் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று இது தொடர்பான தகவல்களை விமானப்படைக்கும் அனுப்பியிருந்தார்கள். அதன் அடிப்படையில் அந்த ஆளில்லா விமானத்தை மீட்ட விமானப்படையினர் அது தொடர்பான மேலதிகமான விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறப்படுகின்றது. இவ்வாறான பின்னணியில் மஹிந்த ராஜபக்சவுக்கு ஆளில்லா விமானம் மூலம் தாக்குதல் நடத்தப்படுவதற்கான அபாயம் இருப்பதாக கூறப்படுகின்றது. மறுபுறம் திருகோணமலை கடற்பரப்பிலே இவ்வாறு ஆளில்லா விமானம் மீட்கப்பட்டிருக்கின்றது. அது யாருடையது, எங்கிருந்து வந்தது என்பது தொடர்பாக தெரியாது. இந்த சம்பவங்கள் தற்பொழுது பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக, மது அருந்திவிட்டு வாகனத்தை செலுத்துகின்ற சாரதிகளின் அனுமதி பத்திரத்தை ஓராண்டுக்கு ரத்து செய்தல் அல்லது நிரந்தரமாக ரத்து செய்வது தொடர்பாக நீதிமன்றத்தில் கோர இருப்பதாக போலீஸ் தரப்பிலிருந்து செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. பல பேர் இன்று மதுபானம் அருந்திவிட்டு வாகனத்தை செலுத்துகின்றார்கள், அதனால் பல விபத்துக்கள் இடம்பெறுகின்றது என்பது தொடர்பாக போலீசார் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். அந்த வகையில் அனைவருக்கும் தெரியும், அண்மையிலே கிளிநொச்சியில் ஒரு விபத்து ஒன்று இடம்பெற்றிருந்தது. மோட்டார் சைக்கிளும் டிப்பர் ரக வாகனம் மோதி அந்த விபத்து இடம்பெற்றிருந்தது. டிப்பரை செலுத்தி சென்ற சாரதி மோட்டார் சைக்கிளை மோதி தள்ளிவிட்டு வீதியை விட்டு விலகி சுமார் நூறு மீட்டர் தூரம் அந்த டிப்பரை நிறுத்தாமல் அவர் சென்றிருக்கிறார். அதாவது அந்த அளவிற்கு வேகத்தை கட்டுப்படுத்தவோ அல்லது அந்த வாகனத்தை கட்டுப்படுத்தவோ சாரதியால் முடியாமல் இருந்திருக்கின்றது. இந்த விபத்தில் இரண்டு வயது குழந்தை உயிரிழந்திருந்தது. அதை தவிர ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த தாய், தந்தை, பிள்ளை என மூவர் காயமடைந்திருந்தார்கள் என்பது தொடர்பான செய்திகள் வெளியாகியிருந்தது. இதே போல பல சம்பவங்கள் தமிழர் பகுதியிலும் இடம்பெற்றிருக்கின்றது. அதை தவிர குறித்த டிப்பர் வாகனத்தை செலுத்தி சென்ற சாரதி மது போதையில் இருந்ததாக பொதுமக்கள் தெரிவித்திருந்தார்கள் என செய்திகளும் வெளியாகியிருந்தது. எனவே இப்படியான விபத்துக்கள் இடம்பெறுவது அதிகரித்துக் கொண்டே சென்று கொண்டிருக்கின்றது. அதன் அடிப்படையில் ஏதாவது பண்டிகை காலங்களிலும் பல நூறு பேர் இவ்வாறு மதுவை அருந்துவிட்டு வாகனம் செலுத்துவது அனைவரும் அறிந்த செய்திதான். எனவே இதனை கட்டுப்படுத்த வேண்டும் என்பது உண்மைதான். ஆனால் இதிலே இன்னும் ஒரு கேள்வி எழுப்பப்படுகின்றது. அதாவது இங்கே போலீசார் சரியாக இல்லாமல், போலீசார் சரியாக கடமையை செய்யாமல் எவ்வாறு இதனை கட்டுப்படுத்துவது? அவ்வாறு இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தால் அதிக அளவில் போலீசார் லஞ்சம் வாங்குவதற்கு தான் இது வழிவகுக்குமே தவிர குற்றங்களை கட்டுப்படுத்துவதற்கு வழிவகுக்காதென்று பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றார்கள். அதாவது தற்பொழுது நாங்களே நேரடியாக பார்க்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. நாங்கள் ஒரு வீதியால் வாகனத்தில் பயணித்தாலோ மோட்டார் சைக்கிளில் பயணித்தாலோ திடீரென குறுக்கே டோர்ச் லைட்டுடன் போலீசார் வீதிக்கு வந்து மறிக்கின்றார்கள். அதன் தொடர்ச்சியாக பார்த்தால் அவர்களே மது போதையில் இருக்கின்றார்கள். இதனை நானே தனிப்பட்ட ரீதியில் பல இடங்களில் கண்டிருக்கின்றேன். அதற்கு பிறகாக அவர்கள் மேலதிகமாக மது போத்தல் வாங்குவதற்காக அனைத்து ஆவணங்கள் இருந்தாலும் காசை வாங்குகின்றார்கள் அல்லது போத்தல் வாங்கி தர சொல்லுகின்றார்கள். இப்படியான செயற்பாடுகளில் போலீசார் அற்பத்தனமாக ஈடுபடுகின்றார்கள். இப்படி போலீசார் இருக்கின்ற போது எப்படி சட்டங்களை கொண்டு வந்தும் ஒரு பலனும் இல்லை. மாறாக குடித்துவிட்டு வாகனம் ஓட்டுபவர்கள் பெரும்பாலானோர் பார்த்தீர்கள் சொன்னால் வசதி படைத்தவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அதுவும் கார்களிலே திரிபவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். எனவே இப்படியான சட்டம் இருக்கின்ற போது, அதாவது ஒரு வருடத்துக்கு ரத்து செய்யப்படும் சாரதி அனுமதி பத்திரம், இல்லை என்று சொன்னால் நிரந்தரமாக சாரதி அனுமதி பத்திரம் ரத்து செய்யப்படும் என்ற ஒரு சட்டம் வந்து என்று சொன்னால், அதுக்கான அனுமதியை நீதிமன்றம் கொடுத்தது என்று சொன்னால், இவர்கள் ஒரு லட்சத்திலிருந்து ஐந்து லட்சம் பத்து லட்சம் வரை லஞ்சம் வாங்குவார்கள். அந்த அளவிற்கு சூழ்நிலை இருக்கும். அதை தாண்டி ராணுவத்தினர், போலீசார் என்று இவர்களே குடித்து விட்டு தான் வாகனம் செலுத்திக் கொண்டிருக்கின்றார்கள்.
எனவே இந்த நாட்டில் விபத்துகள் ஏற்படக்கூடாது, மதுபோதையில் யாரும் வாகனம் செலுத்தக்கூடாது என்பதில் நான் உட்பட இந்த நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள். ஆனால் இந்த சட்டங்கள் அனைத்துமே முறைகேடுகளுக்குத்தான் சரியாக வரும், அதற்குத்தான் சாதகமாக வரும் என்று மக்கள் உணர்கின்றார்கள். அதற்கு முதல் போலீசாரை சரியாக சீராக்கிவிட்டு அதற்கு பிறகாக இவ்வாறான நடவடிக்கைகள் எடுப்பது நல்லது என்பதுதான் மக்களின் கருத்தாக இருக்கின்றது. கிளிநொச்சி ஊடகவியலாளர் ஒருவரை கடத்த முற்பட்டு அதன் பின்னர் அவர் அதிலிருந்து தப்பிக்க முயன்ற வேளை அவர் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்ட சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது. குறித்த சம்பவம் நேற்றைய தினம் கிளிநொச்சி டெலிகாமுக்கு முன்னால் இடம்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட ஊடகவியலாளரான தமிழ்ச்செல்வன் எனப்படுகின்ற நபர் தற்பொழுது கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக அறிய முடிகின்றது. அதன் தொடர்ச்சியாக அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது, நான் அலுவலகத்திலிருந்து வீடு நோக்கி சென்று கொண்டிருந்த போது கருப்பு வாகனம் ஒன்றில் வந்தவர்கள் என்னை வாகனத்துக்குள் இழுத்து ஏற்ற முற்பட்டார்கள், அதாவது கடத்த முற்பட்டார்கள். அப்போது நான் அங்கிருந்து தப்பி செல்ல முற்பட்டேன். அந்த சந்தர்ப்பத்தில் என் மீது தாக்குதல் நடத்தப்பட்டது. என் மீது தாக்குதல் நடத்தியவர்களில் அந்த வாகன சாரதியும் ஒருவராக இருக்கின்றார். அந்த வாகன சாரதியை அந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு சிறிது நேரத்திற்கு முன்பாக குடிநீர் அலுவலகத்தில் தான் கண்டதாகவும், அப்போது குடிநீர் அலுவலக அதிகாரியுடன் அவர் அந்த கட்டணம் தொடர்பில் முரண்பட்டுக் கொண்டிருந்ததாகவும் அவர் கூறுகின்றார். அதன் பின்னர், அதாவது அந்த சம்பவம் இடம்பெற்ற சிறிது நேரத்துக்கு பின்னரே என் மீது இவ்வாறு தாக்குதல் நடத்தப்பட்டது. என்னை கடத்த முற்பட்டார்கள். எதற்காக கடத்த முற்பட்டார்கள் அல்லது ஏன் தாக்குதல் நடத்தினார்கள் என்பது தொடர்பாக தனக்கு தெரியாது என்று அவர் தெரிவித்திருந்தார். அது தவிர இந்த சம்பவம் தொடர்பாக சரியான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதேவேளை வடக்கு மாகாணத்தில் இருக்கின்ற பல ஊடகவியலாளர்கள் இந்த சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறார்கள். இன்று செய்தி சேகரிப்பிற்காக பல ஊடகவியலாளர்கள் பல இடங்களுக்கு செல்கின்றார்கள். சில செய்திகளால் பல முறைகேடுகளை செய்பவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். அவ்வாறான பின்னணியில் இவர் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதா அல்லது இதே போல பல சம்பவங்கள் ஏற்கனவே இடம்பெற்றிருக்கிறது. எனவே இது தொடர்பாக சரியான நீதியான விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்களுக்கு தகுந்த தண்டனை கொடுக்க வேண்டும் என்றும் சக ஊடகவியலாளர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராஜ் சஜயகாந்தன்.